கலைப்புலி எஸ் தானு அவர்கள் ஒரு சின்னதாக வந்து str 49 அப்படின்னு சொல்லி ஒரு டீசர் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தார். செம வைரலாக போச்சு. வெற்றிமாறனுடைய 50வது பிறந்த நாளை முன்னிட்டு இயக்குனர் வெற்றிமாறனை பற்றி நமக்கு தெரியும். அவர் என்ன மாதிரியான கதைக்களங்களை எடுப்பார், என்ன மாதிரியான கதைகளை படமாக எடுப்பார் அப்படின்னு. சமீபத்தில் தான் அவருக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது என்னென்னா, இந்த பேட் கேர்ள் படத்துக்கு வந்து இது கூட இந்த மனுஷி படமும் பேட் கேர்ள் படமும் ரெண்டுமே பஞ்சாயத்தில் இருக்குது, நாங்கள் கடையை மூடுறோம், இதுக்கு மேலே கடையை திறக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேட் கேர்ள் படமும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வெற்றிமாறனுடைய 50வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த டீசர் வெளியானது வந்து பயங்கர வைரலாக பேசப்பட்டிருக்காங்க. str 49 இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கிங் படத்துடைய டைரக்டரான ராம்குமார் தானே பண்ணுற மாதிரி இருந்துச்சு, இப்போ என்ன திடீர்னு வெற்றிமாறன் உள்ளே வராரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? இந்த கேள்விக்கு உண்டான பதில் தான் இது. str 49 கண்டிப்பாக வந்து பார்க்கிங் பட டேரக்டர் தான் கமிட் பண்ணியிருந்தாங்க. நடக்க வேண்டிய இடத்துல தான் இடி ரைடு வந்துச்சு. இடி ரைடு வந்ததுக்கப்புறம் அந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ராம்குமாருமே அந்த கதையை வந்து எங்களுக்கு தெரிந்த தகவல் படி கதையை வந்து ஃபஸ்ட் ஹாஃப் செம்ம கிரிப்பாக பண்ணியிருந்திருக்காரு. செகண்ட் ஹாஃப் பண்ணும்போது college portion, second half climax வந்து இன்னும் கிரிப்பிங் இல்லை, ஆனால் அவர் ஒர்க் அவுட் பண்ணி ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அப்படின்ற கேப்பில் இடி ரைடு அவங்களோட ஆகாஷ் பாஸ்கரன் அந்த டீமுக்கு வந்துருச்சு. அப்படிங்கிறதுனால படம் ஸ்டார்ட் பண்ணலை, இந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் வெளியில் வாங்க, நம்ம அடுத்து பண்ணலாம். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி 3 ப்ராஜெக்ட்டு கையில் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து பராசக்தி, இன்னொன்று தனுஷுடைய இட்லி கடை, இன்னொன்று வந்து இதய முரளி. சரி, இந்த 3 படத்திற்கும் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால பராசக்தி ஒன்று போயிட்டே இருக்குது. அதே மாதிரி இட்லி கடை வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அடுத்த மாதம் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிடுச்சு. இதய முரளியும் வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் சின்ன சின்னதாக போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து STR 49 நம்ம ஸ்டார்ட் பண்ணாத இடத்துல இருக்குது அப்படின்னும் போது திரும்ப ஸ்டார்ட் பண்ணி திரும்ப அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இன்வால்வ் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுனால STR தரப்புலேருந்து டீசெண்டாக ஒதுங்கி இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த படத்தை ஆரம்பிக்கலாம், அது படம் ட்ராப் கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் இப்போது வந்து வெற்றிமாறன் படம், வெற்றிமாறன் சைடில் இருந்த பிரச்சனை என்னன்றதும் நமக்கு தெரியும். அதாவது வாடிவாசல் படம் சூர்யா கூட சேர்ந்து பண்ணுறதுக்காக பிளான் போட்டது. சூர்யாவும் என்னென்னா பார்ட் 2ல் எனக்கு நம்பிக்கை இல்லை, ஒரே பார்ட்டாக எனக்கு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக 2 பேரும் சேர்ந்தாங்க. ஆனால் சூர்யாவுக்கு சமீபத்திய படங்கள் பெருசாக போகலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு வந்து வெற்றிமாறன் எப்படி படம் எடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ஸோ ஒரு வருஷம் வந்து எனக்கு கால்ஷீட் வேணும்னும்போது ஒரு வருஷம் என்னால் கொடுக்க முடியாது, எவ்வளோ டேட்டில் என்ன பண்ணுவீங்க, ஸ்கிரிப்ட் கொடுங்க நான் பண்ணுறேன் அப்படின்றதுனால ஒரு பெரிய கிளாஷ் வந்துச்சு அப்படிங்கிறதும் தெரியும். அதுக்கப்புறம் அதை தாண்டி இப்போ அவர் வந்து ஆவேசம் பட இயக்குனரோட தனியாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனாலும் தானு சார் தான் அதுக்கு ப்ரொடியூசர். ஸோ இந்த ஒரு ட்ராக்கில் போயிட்டு இருக்கும்போது சரி இந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு வருஷம் சும்மா உட்கார வேண்டாம், ஒரு படம் பண்ணலாம்னு ஆரம்பிச்சது தான் str 49. இந்த கதை வந்து அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கில் இருப்பார். இந்த கதை வந்து முதல் முதல்ல தனுஷுக்கு சொல்லப்பட்ட வட சென்னை படத்தோடைய கதை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கதைக்கு முன்னாடியும் சிம்புக்கு சொல்லப்பட்ட கதையை தான் இப்போ இவர் படமாக எடுக்க போகிறார். அந்த சிம்புவுக்கு சொன்ன கதையை தான் வடசென்னைன்னு ஒரு கதை வச்சுருக்கீங்களாமே, அதை எனக்கு சொல்லுங்களேன்னு தனுஷ் கேட்டதுனால வேறு வழி இல்லாமல் அந்த கதையை சிம்பு தான் பண்ண முடியும். பட் உங்களுக்காக வேணும்னா நான் இந்த கதையை வந்து வேறு ஆங்கிளில் சில விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கதையை சில விஷயங்கள் மாற்றி தான் பண்ணியிருக்காரு. அதனால தான் அந்த வடசென்னை படத்தப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு வெற்றிமாறன் வந்து விளக்கம் கொடுத்து அவருடைய ஓன் யூடியூப் சேனலில் ஒரு ரீசன் சொல்லி அதை ஜஸ்டிஃபை பண்ணி ஒன்று அனுப்பிச்சி விட்டார். ஸோ இப்போது இந்த வடசென்னை படத்தோடைய இன்னொரு விஷயத்தை தான் இவங்க வந்து இதை எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஒரு கையில் ஒரு ரத்தம் சிந்த ஒரு அருவா, அந்த அருவாவில் ஒரு பின்னாடி பங்கு வச்சு அந்த லுக்கு பார்க்கும்போது நமக்கே ஒன்று தோணும் இல்லையா, வெற்றிமாறன் படம் அந்த லுக்கு இது எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னா வேறு எங்கேயுமே இல்லை. வடசென்னை படத்தில் தனுஷோடைய பிகினிங் லுக்கு இருக்கும் இல்லையா, இந்த ஐஸ்வர்யா லவ் பண்ணுற லுக்கில் ஒரு பங்க் வச்சுட்டு சைட் அடிச்சு அப்படியே சுற்றுற மாதிரி ஒரு லுக்கு இருக்கு இல்லையா, அதே லுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு அந்த சிம்புவுக்காக பண்ணப்பட்ட கதையில் இருந்த அந்த லுக்கை தான் தனுஷ்க்கு இங்கே வச்சுருந்துருப்பார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் சொல்லாத இன்னொரு விஷயம் வருது. இதில் ரெண்டு விதமான காலகட்டங்களில் இந்த படம் நடக்க போகிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். ரெண்டு விதமான காலகட்டத்தில் இது நடக்க போகிறது. ஒன்று 2002, இன்னொன்று 2016, 17ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இரண்டு விதமான காலகட்டங்களில் இன்னொரு கெட்டப்பும் ஒன்று வச்சுருக்காரு. அந்த ஒரு கெட்டப்பு என்ன அப்படின்னா, அசுரன் படத்தில் தனுஷோட ஒரு கெட்டப் இருக்கு இல்லையா, முதுமையான ஒரு கெட்டப்பு. ஸோ அந்த கெட்டப்பில் ஒரு சிம்பு, இந்த கெட்டப்பில் ஒரு சிம்பு, இவங்க ரெண்டு பேரோடைய காம்பினேஷன் தான் ஒரு விஷயம் நடக்க போகுது. இது வடசென்னை கிடையாது, டைட்டில் வேறு மாதிரி இருக்கலாம். மேபி ராஜமுகையராக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, வேறு ஒரு டைட்டில், மேபி பிளட் லைன் இல்லை வேறு ஏதாவது ஒரு டைட்டில் வரும். ஆனால் அது வடசென்னை பேக்ட்ராப்பில் நடக்கக்கூடிய ஒரு கதை தான், ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு கதை. இந்த படத்துக்காக சிம்பு வந்து முழுக்க முழுக்க தன்னை அறிவிச்சிட்டாரு. எல்லா கதையுமே வந்து சிம்புவே எல்லாமே கேட்டு, வெற்றி சொன்ன கதைகள் எல்லாத்தையும் கேட்டு அந்த கதையை ஓகே சொல்லி தான் இது இவ்வளோ தூரம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த படம் வந்து நீங்கள் வெற்றிமாறன்ட்ட இன்னொரு ஒரு பொலிட்டிக்கலாக அவருடைய ஸ்டாண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த படம் அந்த மாதிரி பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்டாண்ட்ஸ் பேசக்கூடிய ஒரு படம். இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா சிம்புவோட கேரியரில் காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். தக் லைஃப் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. பட்டு தக் லைஃப் வந்து <laughs> எப்படி போச்சுன்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த படம் வந்து ஒரு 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 எப்படி சொல்கிறதுனா, ஒரு கிரிப்பு கொடுத்துச்சு அப்படின்னா கம்பேக் சிம்பு அப்படிங்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டு துவம்சம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஒரு விஷயம் அதில் நடக்கும். அது நடக்கிற அளவுக்கு வெற்றிக்கு அந்த அளவுக்கு இருக்கும். ரெண்டாவது ஒரு பெர்ஃபார்மர் தானே. ஸோ வெற்றியுமே வந்து லாஸ்ட்டாக விடுதலை 2 பெருசாக கொஞ்சம் போகல, அடி வாங்கிருச்சு. அப்புறம் அவரோட ப்ரொடக்ஷன்லேயும் பெரிய அடிகள் எல்லாத்தையும் தாண்டி இப்போ அவர் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னும் போது வடசென்னை பேக்ட்ராப்பில் ஒரு நல்ல கதைக்காலத்துக்குள்ளே உள்ள நடக்கிற ஒரு அருமையான கதையை தான் கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த டீசருக்கு வந்து சிம்பு ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, வெற்றிமாறன் ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, பொதுவாகவே சிம்புவுக்கு அப்படின்ற ஒரு மேனரிசம், ஒரு நல்ல ஆக்டர், நல்ல பெர்ஃபார்மர் வெளியில் வராரு அப்படின்னும் போது, வெற்றிமாறன் மாதிரியான ஒரு இயக்குநர்கிட்ட இருந்து வராரு அப்படின்னும் போது அது கண்டிப்பாக டபுள் அப்ளாஸ் வாங்கும். ஸோ இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.